அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தான் நாடியோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான், தான் நாடியோருக்கு நேர் வழி காட்டுகிறான். திருக்குர்ஆன் இப்ராஹிம் பதினான்காவது அத்தியாயம் நான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நேர் வழியை பெறுவதற்கான வழி எது என்பதில் மனிதர்களிடம் பல தவறான புரிதல்கள் இருப்பதை நாம் உணர்கிறோம். குறிப்பிட்ட சிலர் எழுதிய புத்தகங்களை படித்தால், அல்லது குறிப்பிட்ட சிலருடைய பயான்களை கேட்டால், அல்லது நம்முடைய நேர்வழிக்காக குறிப்பிட்ட சிலர் பிரார்த்தனை செய்தால், அல்லது குறிப்பிட்ட சில இயக்கங்களிலோ அமைப்புகளிலோ இருந்தால் தங்களுக்கு நேர்வழி கிடைத்துவிடும் என்பதுதான் அந்த தவறான புரிதல். அது தவறு என்பதற்கு திருக்குரானுடைய இந்த வசனம் மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டுமே நேர்வழி, அல்லாஹ் நாடியவர்கள் வழிகேட்டில் விடப்படுவார்கள் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.